அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்ம அதிபதி சூரிய பகவான் இந்த பிப்ரவரி மாதத்துல உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் தனக்கு ஆறாம் இடத்துல மறைஞ்சிருந்தாலுமே குரு பகவானுடைய பார்வை கிடைக்குது வரக்கூடிய பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி சூரிய பகவான் ஆறாம் பாவகமான ருணரோக இருந்து ஸ்தானமான ஏழாம் பாவகத்துக்கு பெயர்ச்சி யாரார் கலத்திரஸ்தானத்துல இருந்து உங்க ராசிய பாக்குறார் ஏழாம் பார்வையா உங்க ராசிநாதன் உங்க ராசியையே பாக்குறது சுப பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும் சுய கெளரவம் அதிகரிக்கும் நினைச்சதை செய்யக்கூடிய அமைப்பு நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை சாதிக்கணுங்கிற என்ன ஓட்டம் உங்களுக்குள்ள அதிகரிக்கும் பிடிவாத குணமும் கொஞ்சம் அதிகமா இருக்கும் சனி பகவானும் அங்க பார்க்கிறார் சிம்ம ராசி அன்பர்களுக்கு புகழையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய நல்ல மதமா இருக்கும் உங்க ராசிநாதன் ராசியையே பார்க்கும் போது நினைத்த காரியங்கள் அனைத்தும் நீடேறும் இதெல்லாம் பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு அடுத்து தன குடும்ப இரண்டாம் பாவகத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறார் ஞானக்காரகனான கேது பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சில குழப்பங்கள் உண்டாகலாம் அதனால பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கணும் குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள விட்டு கொடுத்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கணவன் மனைவிக்குள்ளையும் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும் அதே மாதிரி உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள சண்டை சாச்சரவுகள் வருதோ இல்லையோ மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா அடுத்தவங்களுடைய தலையீடு காரணமா குடும்பத்துல சில பிரச்சனைகள் தொந்தரவுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால குடும்ப விஷயங்களை மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க மத்தவங்களை மூன்றாம் நபரை குடும்ப விஷயத்துல தலையிடுறதுக்கு அனுமதிக்காதீங்க அதே மாதிரி தனம் சார்ந்த விஷயத்துலயும் சரி வாக்கு சார்ந்த விஷயத்துலயும் சரி கொஞ்சம் கவனமா இருக்கணும் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பேச்சு சார்ந்த விஷயத்துலையும் நிதானம் தேவைப்படும் யோசிச்சு பேச பாருங்க எங்க எதை பேசணுமோ அது மட்டும் பேசுங்க அதிகம் பேசினீங்கன்னா சில தொந்தரவுகள் உண்டாகலாம் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தை துலாம் வீட்ட குரு பகவான் பார்க்கிறார் உங்க யோகாதிபதி குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் உங்க தன்னம்பிக்கை அதிகரிக்கும் எளிதா எதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு எதிலும் வெற்றி குடி அமைப்பு உண்டாகும் புதிய ஒப்பந்தங்கள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இசை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் கலை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பெயர் புகழ் மேலோங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் மூன்றாம் பாவகாதிபதி முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்குது அப்போ வியாபாரம் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு அது சிறு வியாபாரிகளாக இருந்தாலும் சரி பெரிய வியாபாரிகளாக இருந்தாலும் சரி வியாபாரம் செய்கிறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் லாபம் கூடும் பயணங்களால் அனுகூலங்கள் உண்டாகும் வண்டி வாகனங்கள் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் உதிரி பாகம் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் விற்பனை செய்கிறவங்களுக்கும் லாபம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதத்துல நிறைய நற்பலன்கள் இந்த காலகட்டத்துல கிடைக்கும் புதிய ஆர்டர்கள் புதிய ஒப்பந்தங்கள் இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும் அது மூலமா லாபம் கூடும் அடுத்து சுக தாயார் நான்காம் பாவகத்தை சனி பகவான் பார்க்கிறார் சுகபோகத்தை பெருக்கக்கூடிய அமைப்புல சனி பகவான் சில தடங்கல்களை உண்டாக்குவார் தாய் ஸ்தானமும் இதுவே அப்போ தாய்க்கும் சில உடல்நல தொந்தரவுகள் உண்டாகலாம் தாய்க்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலையில சில தொந்தரவுகள் கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு தாய்க்கு சில உடல்நல தொந்தரவுகள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க ஐந்தாம் இடம் பலமா இருக்கு பாக்கிய பார்வையா ஐந்தாம் இடத்தையே குரு பகவான் பார்க்கறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லாவே இருக்கும் பதவி உயர்வு குறிக்கக்கூடிய பாவகமும் இந்த ஐந்தாம் பாவகம் அப்போ உயர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல சாதகமா இருக்கு குழந்தை பாக்கியம் சிறப்பா இருக்கும் இதுவரைக்கும் குழந்தை இல்லாமல் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குழந்தைகளுக்கு இதுவரைக்கும் இருந்த உடல் நல தொந்தரவுகள் சரியாகும் குழந்தைகளுக்கு புதிய வேலை கிடைக்கிறதுக்கு நல்ல படிப்பு படிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் சாதகமான காலகட்டம் இது இது வரைக்கும் குழந்தைகள் உங்க சொல் பேச்சை கேட்காம இருந்தாங்க குழந்தைகளோட மனஸ்தாபம் கருத்து வேறுபாடுகள் இருக்கு பேசாம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா குழந்தைகளோட நல்ல பாண்டிங் உண்டாகும் குழந்தைகள் உங்ககிட்ட பேசுவாங்க குழந்தைகளுக்கு முன்னேற்றம் நிறைய இருக்கும் குழந்தைகளால உங்க மகிழ்ச்சி செல்வாக்கு எல்லாம் உயரும் ஒரு சிலருக்கு குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் சுக்கரனும் செவ்வாயும் இணைந்து விருகமங்கல யோகமா இருக்கும் காரணத்தினாலையும் வீடு சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும் இது சார்ந்த துறைகள்ல இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கும் நிறைய முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் கலைத்துறை சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நிறைய மேன்மையான பலன்கள் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் இருக்கும் காரணத்தினால சிம்மராசி என்பர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமான செவ்வாய் பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் அவருக்கு கிடைக்கும் காரணத்தினால இரண்டு யோக கிரகங்களுடைய பரிவர்த்தனை பெற்றிருக்காங்க அதாவது செவ்வாய் குரு பெருக்காங்க அதே மாதிரி பிப்ரவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மகர வீட்டுக்கு பெயர் யாரார் அங்க மகர வீட்டுல செவ்வாய் உச்சம் அப்போ உச்ச பலத்தோட செவ்வாய் சிறப்பா இருக்கும் காரணத்தினால தொட்டது துளங்கும் பெரியவர்களுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும் குருமார்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் நிறைய பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும் அவங்களால நிறைய அனுகூலங்கள் தொழில் ரீதியாகவும் மாத பிற்பகுதியில கலத்தரஸ்தானத்துல அமர்ந்து உங்க ராசிய பார்க்கிறார் அப்போ அரசு சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க செயல்கள் திருப்திகரமா இருக்கும் சூரியனும் சனியும் மாத பிற்பகுதியில சேர்ந்து இருக்கும் காரணத்தினால தந்தை சார்ந்த விஷயத்துல தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் ஆனா அந்த சூரியன் உங்க ராசியையே பார்க்கும் காரணத்தினால தொட்டது துலங்கும் உங்க பேச்சு சிறப்பா இருக்கும் அதிகார தோரணையோட உங்க பேச்சு இருக்கும் உங்க பேச்சின் மூலமா அனுகூல பலன்களை அமைப்பு தான் அஷ்டமஸ்தானத்துல பகவான் அமர்ந்திருக்கும் காரணத்தினால வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும் அல்லது வெளிநாடு தொடர்புடைய கம்பெனில இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நிறைய அனுகூல வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் லாபம் கூடும் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் காரணத்தினால கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக இருக்கும் சொல்லி கொடுக்கறது போதனை பண்ணுறது சட்டம் நீதி துறை சார்ந்த குரு காரகத்துவம் வைக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே சாதகமான காலகட்டம் நல்ல மேன்மையையும் மாற்றத்தையும் உண்டாக்கும் இந்த மாதம் வேலை இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்புகள் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இந்த மாத பிற்பகுதியில் நீங்க நினைச்ச மாதிரி படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி லாபாதிபதியான புதன் ஐந்தாம் பாவகமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கார் அப்போ தாய்மாமன் வழியில நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் பழைய நண்பர்கள் மூலமா பாலிய நண்பர்கள் மூலமா ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் அனுகூல மேன்மையை உண்டாக்கும் அதே மாதிரி ஆன்மீக நாட்டம் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு அதிகரிக்கும் கோவில் திருப்பணிகள் செய்யறது அன்னதானம் செய்யறது குலதெய்வ வழிபாடு செய்யறது இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யறது இது மாதிரியான ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல கேது பகவான் இருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு நிறைய நற்பலன்கள் உண்டாகும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்கும் அதே மாதிரி வாக்கு சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும் தனம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்